என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வேத பகுதி என்ன கற்றுக் கற்றுத் தருகிறது என்றால், நான் அவர் நான் நம்முடைய மக்களை காப்பாற்றுவதற்கு நான் மலை உச்சியில் போய் நிற்பேன், தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு நிற்பேன். தேவனுடைய கோல் என்று சொல்லும்போது தேவ வசனத்தை பிடித்து கொண்டு நிற்பேன் என்று சொல்லுகிறார். தேவ வசனத்தை பிடிக்க நிறைய பேருக்கு தெரியாது. கோல் கையில் இருக்கும், அதை எப்படி தூக்க வேண்டும் என்று தெரியாது. ஆயுத வீட்டில் இருக்கும், ஆயுதத்தை எப்போது பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நிறைய பேருக்கு தெரியாது. ஆயுதம் இருக்கும், ஆனால் அதை பயன்படுத்த எல்லாருக்கும் தெரியாது. கோ அதுபோன்று கோல் இருக்கிறது, அதுபோல வசனம் இருக்கிறது, தேவனுடைய வசனம். அந்த வசனத்தை பிடித்து நிற்க அநேகருக்கு தெரியாது. அப்படியானால் நிற்க தெரிந்தவர்களை வைத்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வசனத்தையும் ஆயுதத்தை, கோல், தேவனுடைய கோல், அதை பிடித்து நிற்கிறவர்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கோலை பிடிக்க தெரிந்த மனிதன் மோசே. தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நிற்க தெரிந்த மனிதன் மோசே. தேவனுடைய வார்த்தையை கேட்டு நடக்க தெரிந்த இந்த மோசே. அப்படியானால் அப்படிப்பட்ட மோசே இருப்பார்கள் என்றால், இந்த மோசே போன்று நமக்கு ஒரு ஊழியர்கள் இருப்பார்கள் என்றால், நமக்காக வேண்டுதல் செய்கிறவர்கள், வே வசனத்தை பிடித்து கொண்டு தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு நிற்கிறவர்கள் நமக்கு கிடைப்பார்கள் என்றால் அவர்களை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதி அப்படிப்பட்டவர்கள் தேவை. அப்படி தேவனுடைய கோலை பிடிக்கிற மனிதர்கள் வேண்டும். தேவனுடைய வசனத்தை பிடிக்கிற மனிதர்கள் வேண்டும். நல்ல ஜெபிக்கிறவர்கள் நமக்கு வேணும். யுத்தம் பண்ண தெரிந்தவர்கள் வேணும். எல்லாரும் யுத்தத்துக்கு போயிட முடியாது. எல்லாரும் யுத்தம் வருகிறது, ஒரு போர் நடக்கு, ஒரு சண்டை நடக்கு, ஒரு போட்டி நடக்கு, ஒரு விளையாட்டு நடக்குன்னா எல்லாரும் போயிட முடியாது. அதற்கான ட்ரைனிங், அதற்கான பயிற்சி தேவை. அப்போ பயிற்சி, அந்த பயிற்சி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் அந்த யுத்தத்துக்கு போக முடியும். அதனால தான் அவர் சொல்கிறார், நமக்காக நமக்காக என்ன சொல்கிறாருன்னா, மனிதர்களை தெரிந்து கொண்டு. அப்போ மனிதர்களை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பயிற்சி இருக்கிறவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். யுத்தம் செய்வதற்கு, யுத்தத்துக்கு போகிறதுக்கு பயிற்சி பெற்றவர்கள் தேவை. பயிற்சி என்ன பயிற்சி அப்படின்னா, தேவ சமூகத்தில் இருந்து தேவனோடு கூட உறவாடுகிற, தேவனோடு கூட பேசுகிற, தேவனோடு தேவனுடைய வசனத்தை கேட்கிற, தேவ சத்தத்தை கேட்கிற அப்படிப்பட்ட பயிற்சி உள்ளவர்கள் தேவை. அல்லேலூயா. அப்படி ஆனா அந்த அப்படிப்பட்ட மனிதர்களை தெரிந்து கொண்டு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர்களை தெரிந்து கொள், தெரிந்து கொண்டு நீ என்ன செய்யினா புறப்பட்டு அமலேக்கோட யுத்தம் பண்ணு. அப்படி ஆனால் நம்மளுக்கு விரோதமாக எழும்பி வருகிற பல காரியங்கள் இருக்கலாம், பல காரியங்கள், பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள். அவைகளை நாம் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்று, அதை மேற்கொள்ள வேண்டுமானால் நமக்கு மனித தயவு தேவை. அந்த மனித தயவு நீ தெரிந்து கொள், மனிதர்களை தெரிந்து கொள் என்று மோசே கற்றுக் கொடுக்கிறார். மோசே யோசுவாக்கு சொல்லும்போது நீ அப்படிப்பட்ட மனிதர் மனிதர்களை தெரிந்து கொண்டுன்னு சொன்னார். அதில் பல வார்த்தைகள் அடங்கி இருக்கிறது. மனிதர்களை தெரிந்து கொள் என்று சொல்லும்போது அந்த யுத்தத்திற்கு தயாராக இருக்கிற, யுத்தம் பண்ணுவதற்கு ஆயத்தமாக இருக்கிற, அந்த யுத்தத்தை செய்ய தைரியம் உள்ளவர்கள், அப்படிப்பட்டவர்களை நீ தெரிந்து கொள் அப்படின்னு அதில் பொருள் அடக்கம். அதனுடைய அடக்கம் என்ன? அந்த பொருள் அடக்கம் என்னவென்றால் அப்படிப்பட்டவர்களை தெரிந்து கொள். இன்றைக்கு அநேக மனிதர்கள் இருக்கிறார்கள், அநேக நிறைய உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள், உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த இந்த தேசத்தை ஆளுகை செய்கிற ஆளுகை செய்கிற அந்த ஆளுமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த ஆளுமை, அந்த தலைமைத்துவம் யாருக்கு கொடுப்பார் என்றால், ஆண்டவர் யாரை கொண்டு அந்த தலைமைத்துவத்தில் வைப்பார் என்றால், இந்த கோலை பிடிக்க தெரியணும். தேவனுடைய கோலை பிடிக்க தெரிந்தவர்கள் தான் அந்த ஆளுகையில் இருக்க முடியும். தேவனுடைய வசனத்தை பிடிக்க தெரிந்தவர்கள் தான் இந்த ஆளுகை செய்ய முடியும். ஆனால் இந்த உலகத்தில் நம்ம பார்த்தோம்னா நிறைய பேருக்கு என்ன இருக்கணும்னா, நமக்கு கீழே எல்லாரும் இருக்கணும், நம்ம நாலு பேர் ஆளுகை செய்யணும், நம்ம பத்து பேர் ஆளுகை செய்யணும், நமக்கு மேலே யாரும் வரக்கூடாது. எல்லா மனிதர்களும், எல்லா க தலைவர்களும், எல்லா உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், ஆளுமையில் இருக்கிறவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா நாம் ஆளுகையில் இருக்க வேண்டும் என்று எண்ணம். எல்லாருக்குமே அந்த ஆளுமை வருமானால் வராது. அவர்கள் எண்ணம் இருக்கலாம், ஆனால் யாருக்கு அந்த ஆளுமை இருக்கும் என்றால், இந்த வேதம் கற்றுக் கொடுக்கிறது தேவனுடைய கோலை பிடிக்க தெரியும். தேவனுடைய கோல் என்பது வேத வசனம். வேத வசனத்தை எடுக்க தெரியணும். அப்போ எடுக்க தெரிந்தால் அதை பற்றி கற்றிருக்கணும், அதை பற்றி பயிற்சி இருக்கணும். அப்போ வேத புஸ்தகத்தை, இது சட்ட ஒழுங்கு, இந்த சட்ட புஸ்தகத்தை படிக்காமல் இந்த இதை எடுக்க முடியாது. இந்த சட்ட ஒழுங்கின்படி தான் செய்ய முடியும். நீ மல்யுத்தம் பண்ணினாலும் என்ன பண்ணணுமா? மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணுன்னு வேதம் சொல்லுகிறது.